டொரண்டோவிலே தற்போது ஒரு புதிய சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பபுள் சோன் எனப்படுகின்ற பெயரிலே கட்டுப்பாட்டு பிரதேசங்கள் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இனி போராட்டங்கள் செய்பவர்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதை பற்றிய விடயம் தெரியாமல் நீங்கள் போராட்டங்கள் செய்தால், ஆர்ப்பாட்டங்கள் செய்தால் $5000 வரைக்கும் அபராதம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதே போல கைதாவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடாவினுடைய டொரண்டோ மாநகர சபை வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள் மற்றும் குழந்தைகள் காப்பகங்களுக்கு அருகே நடத்தப்படுகின்ற ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்தும் வகையிலே ஒரு புதிய துணை விதிக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. இந்த சட்டம் ஜூலை மாதம் 2ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீண்ட ஒரு வருடத்திற்கும் மேலான வாதங்களுக்கு பிறகு வியாழக்கிழமை நடைபெற்ற நகரசபை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின்படி மேற்கூறிய நிறுவனங்களின் உரிமையாளர்கள் தங்கள் நிறுவனங்களின் நுழைவாயிலிருந்து 50 மீட்டர் சுற்றளவுக்குள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறாத வகையிலே பபுள் சோன் எனப்படுகின்ற பாதுகாப்பு வளையத்தை அமைப்பதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆரம்பத்திலே நகர ஊழியர்கள் 20 மீட்டர் தூரத்தை தான் பரிந்துரைத்திருந்தார்கள். கவுன்சிலர் ஜேம்ஸ் பாஸ்னர் அவர்களினுடைய முன்மொழிவின் பேரில் இது 50 மீட்டராக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் அவர் 100 மீட்டர் பரிந்துரையைத்தான் கொடுத்திருந்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டு 50 மீட்டர் பபுள் சோனாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நகர ஊழியர்களின் கணக்கெடுப்பின்படி டொரண்டோவில் சுமார் 3000 கட்டிடங்கள் இந்த பாதுகாப்பு வளையத்திற்கு தகுதி பெறக்கூடும். இந்த பபுள் சோன் அனுமதியானது ஓராண்டு காலத்திற்கு வழங்கப்படும். இதுவும் நகர ஊழியர்களின் பரிந்துரையை விட 2 மடங்காக இருக்கின்றது. இந்த 50 மீட்டர் எல்லையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு நகர துணை விதி அதிகாரிகள் $5000 வரை அபராதம் விதிக்க முடியும். மேலும் அங்கிருந்து அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வெளியேற மறுத்தால் காவல்துறையினர் கைது செய்வதற்கும் இந்த சட்டம் வழிவகை செய்கின்றது. ஆகவே இனி போராட்டங்கள் நடக்கின்ற போது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்ற போது அதனுடைய ஏற்பாட்டாளர்கள் இந்த விடயத்தை கவனத்திலே கொள்ள வேண்டும். மேலும் வாகன், பிரம்டன், ஓக்வில் போன்ற பிற நகராட்சிகளில் வழிபாட்டு தலங்களுக்கு வெளியே 50 முதல் 100 மீட்டர் வரை ஆர்ப்பாட்டங்களுக்கு ஏற்கனவே முழுமையான தடைகள் விதிக்கப்பட்டிருப்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. வான் நகராட்சி தான் ஒன்டாரியோவிலே வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பதற்கு இந்த பபுள் சோன் சட்டத்தை முதல் முதலாக கொண்டு வந்தது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.